Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC group exams new syllabus படி யூனிட் 4 இந்தியன் பாலிட்டியில் வரக்கூடிய முக்கியமான ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது உரிமைகள் மற்றும் அரசின் நெறிமுறை கோட்பாடுகள். ஆல்ரெடி இதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன் நம்ம சேனல்லேயே. அதோட கண்டினியூவேஷன் தான் இது. அதில் கம்ப்ளீட் பண்ண முடியாத கொஸ்டின்ஸ் எல்லாம் இதில் கவர் பண்ணியிருக்கேன். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த வீடியோ முடியும் போதே நீங்கள் வந்து எங்கே படிக்கணும், தென் ப்ரீவியஸ் இயரில் எப்படி இந்த டாபிக் சம்மந்தமாக கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, அதை பற்றியுமே நான் டிஸ்கஸ் பண்ணுவேன், பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். கூற்று 1, ஆபத்து காலத்தில் உதவிட காவலன் SOS செயலி தமிழ்நாடு அரசினால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கூற்று 2, 1098 உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கான உதவி மைய எண் சைல்ட் லைன் நம்பர் 1098. இது வந்து இந்தியாவின் முதல் 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவை ஆகும். ஆன்சர் கெஸ் பண்ணுங்க. ரெண்டுமே சரி. கூற்று 1 மற்றும் கூற்று 2 சரி. SOS செயலி ஆபத்து காலத்தில் உதவிடுறதுக்கு தான் 1098 சைல்ட் லைன் நம்பர். இந்த 1098 வந்து ஆல்ரெடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில். பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் போக்சோ சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2012. நீங்கள் நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. நான் யூனிட் 4 இந்தியன் பாலிட்டி முடிச்சதுக்கப்புறமா அடுத்தது ஒவ்வொரு யூனிட்டாக முடிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். இந்த யூனிட்டில் பாதி போர்ஷன் கவர் ஆனதும் நான் உங்களுக்கு வந்து டெஸ்ட் வைப்பேன். டெஸ்ட்டுக்கு வந்து டெலிகிராம் லிங்க் கொடுத்துறேன், அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ கீழே கூட நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துறேன். ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கண்டினியூவேஷன் இருக்கும். தமிழ் வந்து நான் அப்பப்போ வீடியோ போடுறேன். ஏன்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸில் தான் அதிகமாக உங்களால் ஸ்கோர் பண்ண முடியல. ஏன்னா தமிழ் வந்து இப்போ ஈஸியாக மாற்றிட்டாங்க சிலபஸ், அதனால் ஸ்கோர் பண்ணிக்கலாம். அதனால் இதில் நான் உங்களுக்கு அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டே வாங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. அப்பப்போ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போட்டே வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 12 வயதிற்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்படும் போது வன்கொடுமை செய்தவருக்கு மரண தண்டனை வழங்குவதோடு கடுமையான தண்டனைகள் விதிக்க வகை செய்யும் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 2018. 2012 போக்சோ சட்டம் வந்துச்சு. ஆனால் திரும்ப இந்த குற்றங்கள் அதிகமாகிறதுனால எகைன் இந்த 12 இயர்ஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை செய்யப்படும் போது அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு மரண தண்டனை வழங்குவதோடு கடுமையான தண்டனைகள் விதிக்கிறதுக்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அது 2018. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக 2025 சில சட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இன்னும் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. பட் அது அடுத்த புக்கு ரிவிஷனில் தான் அது வந்து வரும். ஓகேங்களா? இப்போ இது வரைக்கும் இருக்கிறது தெரிஞ்சுக்காங்க. 2024 வரைக்கும் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
கூற்று 1, பிரிவு 24, 14 வயதுக்கு உட்பட்ட எந்த குழந்தையும் ஆபத்தான வேலைகளில் ஈடுபடுத்தக்கூடாது. கூற்று 2, பிரிவு 45, 14 வயது நிறைவடையும் வரை இலவச மற்றும் கட்டாய கல்வி அனைத்து குழந்தைகளுக்கும் அளிக்கப்பட வேண்டும். ரெண்டுமே சரி. இந்த பிரிவு 24 ஞாபகம் வச்சுக்கோங்க. 14 வயசுக்கு உட்பட்ட எந்த குழந்தையுமே ஆபத்தான வேலைகளில் ஈடுபடக்கூடாது, இது சொல்ல வருது. 45 அந்த குழந்தைங்களுக்கு இப்போ 14 வயசுனா கிட்டத்தட்ட அந்த 9th படிக்கிற வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ஒரு குழந்தைக்கு 9th படிக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இலவச மற்றும் கட்டாய கல்வி அனைத்து குழந்தைகளுக்கும் அளிக்கப்பட வேண்டும். இந்த 9th ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இது ஞாபகம் வந்துடும். ஸோ இது வந்து பிரிவு 4 5. இதை நீங்கள் கூட்டினா கூட உங்களுக்கு வந்து 4 + 5 9 வரும். இப்படி கூட நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கண்டிப்பாக 9th வரைக்கும் நம்ம அவங்களுக்கு இலவச கல்வியாக கொடுக்கணும், கட்டாய கல்வி கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டும் சேர்க்கணும், பிரிவு 4 5 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. இந்த 2 4 வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து இந்த மாதிரி ஆபத்தான வேலைகளை ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு கொடுக்கறது. கூற்று 1, தமிழ்நாடு இந்து வாரிசு உரிமை சட்டம், அதாவது தமிழ்நாடு திருத்த சட்டம் 1989 நிறைவேற்றி மூதாதையரின் சொத்துக்களில் பெண்களுக்கு சம உரிமை வழங்கியுள்ளது. கூற்று 2, மத்திய அரசு இந்து வாரிசுரிமை சட்டம் 2008 திருத்தங்களை மேற்கொண்டது. இதில் மூதாதையரின் பிரிக்கப்படாத சொத்தில் வாரிசு அடிப்படையில் பெண்களுக்கு சம உரிமையினை அளித்தது. கூற்று 1 சரி, கூற்று 2 தவறு. இந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, 1989. ஸோ இந்த 1989 தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வாரிசுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்க. அதில் சொத்துக்களில் பெண்களுக்கு சம உரிமை வழங்கியிருக்காங்க. இந்த இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இயர் வந்து 2005. இங்கே வந்து 8ன்னு இருக்கிறனால தான் இது தவறு. கரெக்டான இயர் வந்து 2005. இந்த 2005 மத்திய அரசு வந்து இந்த இந்து வாரிசுரிமை சட்டத்தில் சில திருத்தங்கள் கொண்டு வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாரிசு அடிப்படையில் பெண்களுக்கு சம உரிமை கண்டிப்பாக உண்டு அப்படின்னு வந்து 2005 கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டில் முன்னமே வந்திருக்கு 1989. இந்த ரெண்டு இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க, எது சரி? தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்தியாவில் 2005 அக்டோபர் மாதம் இயற்றப்பட்டது. இந்த சட்டத்தின்படி அரசு நிறுவனங்களில் தேவைப்படும் தகவல்களை எந்த ஒரு சாதாரண குடிமகனும் கோரி பெறலாம். தகவல்கள் 30 நாட்களுக்குள் வழங்கப்படுதல் வேண்டும். நாட்டின் பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறைகளான எல்லை பாதுகாப்பு படை, மத்திய சேம காவல் படை மற்றும் உளவுத்துறை பணியகம் ஆகிய அமைப்புகளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது.
அனைத்தும் சரி. இந்த இயர் ஞாபகம் வச்சுக்கணும். தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 2005 கொண்டு வந்தாங்க. இது வந்து ஒரு தகவல் நமக்கு தேவை அப்படின்னா கண்டிப்பாக யார் வேணாலும் தகவல் தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படி கொடுத்துருக்காங்க. அந்த வந்து எத்தனை நாளுக்குள்ளன்னா 30 நாட்களுக்குள் வந்து வழங்கப்படுதல் வேண்டும். அந்த டேஸ் ஞாபகம் வச்சுக்காங்க. இந்த மாதிரி சில இடங்களில் மட்டும் நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் இது சீக்ரெட்டாக இருக்கக்கூடியது, இந்த படைகள் இருக்கக்கூடியது, அதனால் அங்கே மட்டும் நம்ம வந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்துலேருந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண முடியாது. அது எது எதுன்னு பார்த்துக்காங்க. இந்த பாதுகாப்பு படை, மத்திய சேம காவல் படை, அப்புறம் உளவுத்துறை பணியகம், இன்டெலிஜென்ஸ் பியூரோலாம் இருக்கு இல்லையா, அந்த பியூரோலாம் வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் வாங்க முடியாது. மற்ற எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம வந்து இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா தேவைப்படுறவங்க வந்து நீங்கள் ஒரு பெட்டிஷன் மாதிரி போட்டு வாங்கிக்கலாம். இந்த டேஸ் வந்து 30 டேஸ்க்குள்ளே கிடைக்கணும். ஒரு மனிதனுடைய உரிமை அச்சுறுத்தப்படும் போது ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையும் குறைக்கப்படுகிறது. இது யாருடைய கூற்று? John F Kennedy. எந்த பிரிவு இரு பாலினருக்கும் சம வேலைக்கு சம ஊதியம் என்பதை உறுதி செய்கிறது? பிரிவு 39B. இது வந்து இரு பாலினர்னா ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா சம ஊதியம் அப்படிங்கிறத உறுதி செய்கிறது பிரிவு 39B. டேஷுக்கான நோபல் பரிசு கைலாஷ் சத்யார்த்தி மற்றும் மலாலாவிற்கு கொடுக்கப்பட்டது. மலாலா அது ஒரு கேர்ள் நேம். அது இவங்க கைலாஷ் சத்யார்த்தி இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து எதுக்கான நோபல் பரிசு கொடுத்துருக்காங்கன்னு கேட்குறாங்க. அமைதிக்கான நோபல் பரிசு. ஒரு அரசாங்கத்தின் உருவாக்கம் மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது டேஷ் உரிமைகள். அரசியல் உரிமைகள். ஒரு அரசாங்கத்தை உருவாக்குறது மற்றும் நிர்வாகத்தில் பங்கு பெறுவது எல்லாமே அரசியல் உரிமைகள். கூற்று: உரிமைகளும் கடமைகளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போன்றவை. காரணம், நாம் விரும்பும் மதத்தை பின்பற்றுவதற்கான உரிமை உண்டு. பிற மதத்தினர் இடையே இணக்கமான உறவை ஏற்படுத்துவதுடன் அவர்களின் உணர்வையும் மதிக்க வேண்டும். ரெண்டுமே சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம். ஐநா சபையின்படி டேஷ் வயது நிறைவு பெறாதோர் குழந்தை ஆவார்.
18 வயது. பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? மாநில மனித உரிமை ஆணையம் 1993 நிறுவப்பட்டது. இது ஓர் உரிமையியல் நீதிமன்றத்திற்கு உள்ள அதிகாரங்களை பெற்றுள்ளது. இதன் அதிகாரம் மாநில எல்லையை கடந்தும் செயல்படும். இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம். இதில் 1, 2 மற்றும் 4 சரி, 3 மட்டும்தான் தவறு. அதாவது மாநில எல்லையை கடந்து செயல்படாது. ஏன்னா இவங்க கொடுத்துருக்கிறதே மாநில மனித உரிமை ஆணையம் தான். அப்போ அந்த குறிப்பிட்ட மாநிலத்துக்குள்ளே மட்டும்தான் அது செயல்படும், அதை தாண்டி செயல்படுறதுக்கு இல்லை. காமனாக இருக்கிறது தேசிய மனித உரிமை ஆணையம், அது வந்து அவங்க இப்போ இந்தியா ஃபுல்லாக அப்படி. ஆனால் இந்த மாநில மனித உரிமை ஆணையம் இதோட அதிகாரம் எதுக்கு எந்த எல்லைக்கு உட்பட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாநில எல்லையை கடந்துலாம் செயல்படாது, அதுக்குள்ளே தான் இருக்கணும். ஓகே, மற்றது எல்லாமே கரெக்டு. இது போன வீடியோவில் இந்த இயர்லாம் பார்த்தோம். மனித உரிமை ஆணையம் எந்த இயர்னா 1993, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு தென்னாப்பிரிக்கா. அங்கே இருக்க பிரச்சனை தான் நெல்சன் மண்டேலா, அவர் தான் அதுக்கு ஒரு முடிவு கட்டினார் அப்படின்னு கூட நம்ம ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருக்கோம். கீழ்கண்டவற்றுள் தவறானவை எவை? இது பாருங்கள், பார்த்து கெஸ் பண்ணுங்கள். 2, 5 மற்றதெல்லாம் கரெக்டு. குழந்தை தொழிலாளர் வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அப்படியே ஆப்போசிட்டில் கொடுத்துருக்கேன். சங்கம் அமைக்கும் உரிமை வந்து சுதந்திர உரிமை. இது ரெண்டும் மாறி மாறி இருக்குது. மற்றதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பார்த்துக்கங்க. வாக்களிக்கும் உரிமை வந்து ஒரு அரசியல் உரிமை, ஏன்னா அரசியல் சம்மந்தப்பட்டது வாக்கு, அதனால் அதை ஞாபகம் வச்சுக்கலாம். பாரம்பரியத்தை பாதுகாக்கும் உரிமை பண்பாட்டு உரிமை. தென் இந்து வாரிசுரிமை சட்டம் இப்போ தான் பார்த்தோம் 2005. அதுபோல் தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது 1989. இந்து வாரிசுரிமை சட்டம் 2005. சட்டம் செயல்படாத நிலையில் மனிதர்கள் விலங்குகளாக மாறுகிறார்கள். இது யாருடைய கூற்று? அரிஸ்டாட்டில்.
கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க, எது சரி? சட்டம் என்பது இறையாண்மையின் கட்டளை. ஜான் ஆஸ்டின். நீதி நிர்வாகத்தை செயல்படுத்துவதற்காக அரசு அங்கீகரித்த விதிமுறைகளின் தொகுப்பே சட்டமாகின்றது. சல்மாண்டு. சட்டங்கள் இல்லை என்றால் அங்கே சுதந்திரம் இல்லை. John Locke. ஏன் இந்த கூற்றுலாம் நான் உங்களுக்கு வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டேன்னா, ஏதாவது ஒரு சமயத்தில் ஒரு கூற்று கேட்டுறாங்க, அந்த ஒரு மார்க் கூட நிறைய பேருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக இருக்குது. அதனால் மேக்ஸிமம் நான் அதெல்லாமே கூட கவர் பண்ணிட்டேன். அதனால் நீங்கள் படிக்கும்போது அப்படியே படித்து வச்சுக்கோங்க, ஞாபகப்படுத்துகிற மாதிரி. அனைத்துமே சரி. ஜல்லிக்கட்டு சட்டம் 2017ஆம் ஆண்டு. தனி மனிதனின் நல்லொழுக்கத்திற்கு சரிசமமாக இயங்கக்கூடியது நல்ல அரசாகும். அரசியல் உடற்கூறில் ஏதேனும் ஒரு பகுதி பாதிக்கின்ற போது ஒட்டுமொத்த உடலும் பாதிப்புறும். இது யாருடைய கூற்று? பிளாட்டோ. ஏதாவது ஒரு பகுதி பாதிக்கப்பட்டாலும் ஒட்டுமொத்த உடலும் பாதிப்புறும். ஏன்னா தனி மனிதனோட நல்லொழுக்கத்திற்கு சரிசமமாக இயங்குறது நல்ல அரசு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் அந்த அரசியல் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றார் பிளாட்டோ. சட்டமும் ஒழுங்கும் நீதியை நிலைநாட்டுவதற்காக இயங்குகிறது. இதை செய்ய தவறும் பட்சத்தில் சமூக வளர்ச்சியை தடுக்கும் ஆபத்தான தடுப்பு அணைகளாக இவை மாறுகின்றன. Martin Luther King. இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 4ல் கூட இவரை பற்றி ஒரு குவாட் வந்துச்சு. Martin Luther King. கூற்று 1, ஜேம்ஸ் மேடிசன் உரிமைகள் மசோதாவை அறிமுகப்படுத்தினார். இது அவர் 1776 வெளியிட்ட வெர்ஜீனியா மனித உரிமைகள் பிரகடனத்தின் அடிப்படையில் அமைந்தது ஆகும். கூற்று 2, உரிமைகள் மசோதா என்பது இங்கிலாந்தின் மகாசாசனம் மற்றும் ஆங்கில உரிமைகள் மசோதா ஆகியவற்றில் இருந்து பெறப்பட்டது. இரண்டுமே சரி. உயர்நீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறது?
உறுப்பு 226. இதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு வேறு வரும், உயர்நீதிமன்றத்துக்கு வேறு வரும். இப்போ நீங்கள் பார்க்கறது உயர்நீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறது. இந்த ஆணைகள்லாம் வெளியிட்டு உங்களை காப்பாற்றுறது, இதுதான் முக்கியமான ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த நீதி வாங்குறது தான். ஒரு தனி மனிதனுக்கு பிரச்சனை வரும்போது நீதி கேட்குறோம், அங்கே வந்து கொடுக்கப்படணும். அதுதான் அது சம்மந்தப்பட்டது. உயர்நீதிமன்றத்துக்கு உறுப்பு 226, உச்ச நீதிமன்றத்துக்கு அடுத்து வர்றது பார்த்துக்கலாம். டேஷ் கூற்றுப்படி அரசாங்கத்தின் முக்கிய பணி என்பது குடிமக்களின் உரிமைகளை காப்பதுடன் அமைதியான முறையில் தங்களின் சொத்துக்களை அனுபவிக்கும் நிலையினை உருவாக்கி அவர்களை மகிழ்ச்சியுடன் வாழ செய்வதாகும். லாக் இவரோட கூற்றுப்படி தான் அந்த சொத்துக்களை வந்து அனுபவிக்கும் நிலையினை உருவாக்கி அவர்களை மகிழ்ச்சியோடு வாழ செய்வது. சொத்தெல்லாம் லாக் பண்ணி தான் வைப்போம் அப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். குழு வேணாம், எந்த சொத்துனாலும் லாக் பண்ணி தான் வைப்போம், பாதுகாப்பாக வச்சுக்கிறது அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. உச்ச நீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறது? உறுப்பு 32. உயர்நீதிமன்றம் உறுப்பு 226, இது வந்து 32. ஸோ இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எந்த உரிமை ஒருவர் தன்னுடைய கருத்தினை பொது வெளியில் தெரிவிக்க வழிவகை செய்கிறது? சுதந்திர உரிமை. வாழும் உரிமை, சுதந்திரம் மற்றும் சமத்துவம் ஆகியவை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? குடிமையியல் உரிமைகள். வாழும் உரிமை, சுதந்திரம், சமத்துவம் இதெல்லாம் எதுக்கு கீழே வரும்னா குடிமையியல் உரிமைகள். உரிமைகளை பாதுகாத்து ஆதரிப்பதற்கான பன்னாட்டு மற்றும் தேசிய சட்டங்கள் மற்றும் உடன்படிக்கைகள் என்பவை உரிமைகள் மசோதா. இடஒதுக்கீடு முறையில் பெண்களுக்கான சதவீதம் 30%. ஜாப்லாம் போடுறாங்க இல்லையா, அதில் வந்து 30% பெண்களுக்கான சதவீதம். 14 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களை சுரங்கங்கள் அல்லது மற்ற அபாயகரமான தொழில்களில் ஈடுபடுத்துவது சட்டப்படி குற்றமாகும். இது எந்த உரிமையின் கீழ் வரும்?
சுரண்டலுக்கு எதிரான உரிமை. இந்த டாபிக் மட்டும் நீங்கள் அடிக்கடி நான் எல்லா வீடியோலுமே சொல்லிகிட்டே இருக்கேன். இது வந்து ரிப்பீட்டடாக இந்த டாப்பிக்கில் கொஸ்டின் கேட்டே இருப்பாங்க. இது வந்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை. உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் எத்தனை பிரிவுகளை கொண்டுள்ளது? 30 பிரிவுகளை கொண்டுள்ளது. இப்போ ப்ரீவியஸ் இயரில் இந்த டாபிக் சம்மந்தமாக எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது? 2004. இதில் ஆன்சர் இருக்குது, டிக் பண்ணியிருக்காங்க பார்த்துக்காங்க. 2004 தான் இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறிவிக்கப்பட்டது. நான் போட்ட செகண்ட் பாலிட்டி வீடியோவில் இது கொடுத்துருப்பேன் பாருங்கள். இதில் வர கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்து வீடியோலையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் வீடியோவில் போய் செக் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு வந்து புக்ஸில் படிச்சுட்டு இந்த டாபிக் எங்கெங்கே கவர் ஆகுதோ உங்களுக்கு லைன் பை லைன் நான் கொஸ்டின்ஸ் எடுத்துட்றேன். எங்கேயாவது 1 or 2 questions வேணால் மிஸ் ஆகலாம். அதனால தான் உங்களுக்கு நான் வந்து டாபிக் எங்கெங்கே படிக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஏன்னா ஃபுல்லாக எல்லா பாயிண்ட்ஸும் படிக்கணுங்கிறவங்க புக் பேஜஸ் சொல்லியிருப்பேன், அதில் போய் படிச்சுக்கோங்க. அந்த டாபிக் சொல்லியிருப்பேன், அதில் போய் படிச்சுக்கோங்க. ஜென்ரலாக படிக்கிறவங்க என்னோட நோட்ஸை கூட நீங்கள் வச்சு படிச்சுக்கலாம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டேஷ் ஆகும். இதுவுமே போன வீடியோவில் கொடுத்துருக்கேன், பாருங்கள் போய் வேணா. Human rights day December 10. இது வந்து லாஸ்ட்டாக 2024 நடந்த குரூப் 4 எக்ஸாமோட கொஸ்டின்ஸு. இது இல்லாமல் உங்களுக்கு நான் last 10 year Indian polity and economic கொஸ்டின்ஸ்னு கீழே லிங்க் கொடுத்துருப்பேன். இப்போ இதெல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணல, புதுசாக வந்திருக்கீங்க அப்படிங்கன்னா இனிமேல் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ கீழே எல்லா வீடியோஸோட லிங்க்கையுமே நான் அட்டாச் பண்ணிடுறேன், தேவைப்படுறவங்க பார்த்துக்காங்க. வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறது? ஜனவரி 9. இது ஏன் கொண்டாடுறாங்கிறது போன வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன். காந்தி வந்து சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து இந்தியாவுக்கு வந்த டேட்டு தான் அந்த ஜனவரி 9. அதை தான் வந்து நம்ம வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக கொண்டாடுறோம். யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார்? Doctor BR Ambedkar. இது ஒரு காமன் கொஸ்டின், எல்லாருக்குமே தெரியும். கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளன? பஞ்சாப் மற்றும் ஹரியானா. இதுவும் ப்ரீவியஸ் வீடியோவில் கொடுத்துருக்கேன். கீழ்காணும் கூற்றுகளில் அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை பற்றிய சரியான கூற்றை கண்டறிக. சட்டப்பிரிவு 36லிருந்து 51 வரை அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் பற்றி கூறியுள்ளது. இது கரெக்டு தான். செகண்ட், டாக்டர் BR Ambedkar இதனை இந்திய அரசமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என விவரிக்கிறார். இந்த ரெண்டு தான் கரெக்டு. இந்த கொள்கைகளை நீதிமன்றத்தால் வலுக்கட்டாயமாக செயல்படுத்த முடியும் கொடுத்துருக்காங்களே, அது கிடையாது. ஸோ 1 மற்றும் 2 மட்டும் சரி.
ஓகே, நீங்கள் வந்து நான் கொடுத்துருக்கூடிய அந்த 30 கொஸ்டினில் எவ்வளோ கரெக்டாக அட்டன் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரெகுலராக நம்ம வீடியோஸ் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.